ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் என்ன சொல்லுகிறது? மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. இந்த வார்த்தையை பவுல் எழுதுகிறார். இதை பயன்படுத்தி நாம் யாரையும் குறை சொல்லக்கூடாது, மற்றவர்களை குற்றவாளியாக எல்லாம் தீர்க்கக்கூடாது என்பதாக பலர் சொல்வார்கள். உண்மையிலேயே பவுல் இந்த கண்ணத்தில கண்ணோட்டத்திலே தான் எழுதியிருக்கிறாரா? யாரையும் குறை சொல்லக்கூடாது, கிறிஸ்தவர்கள் என்கிறவர்கள் யாரையும் குறை சொல்லக்கூடாது என்ற கண்ணோட்டத்தில் தான் பவுல் எழுதியிருக்கிறாரா? இது கிறிஸ்தவர்கள் குறித்து தான் பவுல் எழுதியிருக்கிறாரா என்பதை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஒருவேளை அப்படித்தான் எழுதியிருந்தார், கிறிஸ்தவர்கள் என்கிறவர்கள் யாரையும் எந்த காரணத்துக்காகவும் குறை சொல்லக்கூடாது என்கிற அடிப்படையில் தான் பவுல் எழுதியிருந்தால் அதை பவுலே பல இடங்களிலே மீறியதாக மாறிவிடும். பவுல் எழுதியதை பவுலே பின்பற்றாதது போல மாறிவிடும். காரணம், பவுல் பல இடங்களிலே பலரை குறித்து குறை சொல்லி இருக்கிறார், மற்றவர்களை குற்றவாளியாக தீர்த்திருக்கிறார். உதாரணத்திற்கு ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அங்கே ஒரு இளைஞன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறதை குறித்து பவுல், இது பெரும் பாதகம், இப்படிப்பட்டவனை நீங்கள் ஏன் உங்களுடைய சபையிலே வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவனை புறம்பே தள்ளுங்கள் என்கிறதாக பவுல் ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே கட்டளை கொடுக்கிறார். பாருங்கள், ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், உங்களுக்குள்ள உபச்சாரம் என்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே, ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்களே. பவுல் பாருங்கள், அங்கு ஒருத்தன் செய்த தவறை தவறு இது குற்றம் சாட்டி இருக்கிறார். குற்றம் சாட்டு மட்டுமில்லை, அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கும்படியாக நீங்கள் ஏன் அவனை இன்னும் நீக்கவில்லை, உங்களுக்கு ஒரு சபையிலே கலந்து கொள்வதற்கு அவனுக்கு அவனை ஏன் தடை செய்யவில்லை என்பதாக பவுல் அங்கே கேள்வி கேட்கிறார். பாருங்கள், பதிமூன்றாம் வசனம், ஒன்று கொரிந்தியர் ஐந்து பதிமூன்று கடைசி பகுதி, ஆகையால் அந்த பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள் என்பதாக பவுல் இங்கே தீர்ப்பு செய்கிறார். அப்போ உண்மையிலேயே பவுல் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கக்கூடாது என்று, கிறிஸ்தவர்கள் யாரையும் குறை சொல்லக்கூடாது, குற்றவாளியாக தீர்க்கக்கூடாது என்றுதான் பவுல் சொல்ல வருகிறார் என்று சொன்னால், இந்த இடத்திலே பவுல் சொன்னதை பவுலே மீறியதாக மாறிவிடும். ஆனால் உண்மையிலே அந்த கண்ணோட்டத்திலே தான் பவுல் சொன்னாரா என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. இன்னொரு இடத்திலே பவுல் கள்ளப்போதகர்களுடைய போதனை அரிப்பிளவை போல, அதாவது கேன்சரை போல பரவக்கூடியது, இமனேயும் பிலேந்தும் அப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி எழுதுவார். அப்போ ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், அவர்களுடைய வார்த்தை, அது கள்ளப்போதகர்களுடைய வார்த்தை, அரிப்பிளவை போல படரும், இமனேயும் பிலேந்தும் அப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி அங்கே அவர் அவர்கள் கள்ளப்போதகர்கள், இமனேயும் பிலேந்தும் கள்ளப்போதகர்கள், அவர்களுடைய போதனை அரிப்பிளவை போல தொடரக்கூடியது, படரக்கூடியது என்று சொல்லி தீர்ப்பு செய்கிறார். அப்போ மற்றவாளியாக அவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறார். பவுல் சொன்னதை பவுலே முரண்படுகிறார் என்று அர்த்தம் விடுமா? இல்லை.
ரோமர் புஸ்தகத்திலே இங்கே என்ன காரியத்திற்காக பவுல் இதை சொல்லுகிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது யாரை குறித்து பவுல் இங்கே சொல்லுகிறார்? மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே நீ யாரானாலும் சரி நீ போக்கு சொல்ல, அதாவது உனக்கு நீ சாக்கு போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை என்று சொல்லி எந்த கண்ணோட்டத்திலே பவுல் இதை சொல்லுகிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ரோமர் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலே சொல்லப்பட்ட இந்த காரியம், மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே நீ யாரானாலும் சரி நீ போக்கு சொல்ல இடமில்லை என்று சொல்லப்பட்ட காரியம் எதற்காக என்றால், ஒரு ஆர்குமெண்ட் பேசிஸ்லே நான் எந்த எனக்கு இது சட்டமே இல்லை, கடவுள் எனக்கு சட்டமே தரவில்லை, இல்லை கடவுள் கொடுத்த சட்டம் எனக்கு தெரியாது, ஆகவே நான் இந்த தவறு செய்து விடலாம், ஆனால் இது தவறு என்று எனக்கு தெரியாது என்று சொல்லி யாரும் சொல்ல முடியாது, சாக்கு போக்கு சொல்ல முடியாது என்கிற அந்த வாதத்தை வைப்பதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை தவிர, கிறிஸ்தவர்கள் தவறு செய்கிற கள்ள போதகர்களை அம்பலப்படுத்தக்கூடாது, மற்றவர்களுடைய தவறை சுட்டிக்காட்டி திருத்தக்கூடாது என்பதல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நாம் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவத்தின் பேரிலே மக்களை குழப்புவதற்கு வெளியிலிருந்து கள்ளப்போதகர்கள் உள்ளே வருவார்கள், கிறிஸ்தவ வருவார்கள். அவர்களை அடையாளம் கண்டு கிறிஸ்தவ மக்களுக்கு இல்லை, இவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல, ஆட்டுத்தோலை பொருத்திய ஓநாய்கள் என்பதை சொல்ல வேண்டும். அடுத்து, ஒருவேளை கிறிஸ்தவத்துக்குள்ளே குடும்ப கிறிஸ்தவம் என்கின்ற அந்த சபைக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே ஒருவர் தவறு செய்தால் அதையும் சொல்ல வேண்டும், திருத்துவதற்காக. ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை திருத்துவதற்காக நாம் தவறு செய்தாலும் அவர்கள் சொல்ல வேண்டும், நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இதுதான் கிறிஸ்தவ குடும்பத்தின் வாழ்க்கை. அப்போ இதுதான் ஒருவர் செய்கிற தவறுகளை சுட்டி திருத்துவதற்கு எந்த நோக்கத்திலே சொல்ல வேண்டும். வெளியிலிருந்து கள்ளப்போதகர்களை அவர்களை உள்ளே விடக்கூடாது, அவர்களை துரத்த வேண்டும். கள்ளப்போதகர்களை உள்ளே வர விடக்கூடாது. கடவுள் இயேசு கிறிஸ்துவின் பெயரை சொல்லி வருகின்ற அந்த கள்ளப்போதகர்களை உள்ளே விடக்கூடாது, துரத்த வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. தங்களை தீர்க்கதரிசி என்று சொல்லக்கூடியவர்கள், அது ஊழியக்காரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் உள்ளே வருவார்கள். நீ அவர்களுக்கு இடம் கொடுக்கிற, அப்ப இடம் கொடுக்க கூடாது. அதனால் நீ வேற இடம் கொடுத்தாய், அதனால எனக்கு உன் மேல குறை உண்டு என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார் சபையை பார்த்து. அன்புக்குரியவர்களே, நாம் அப்படி இடம் கள்ளப்போதர்களுக்கு இடம் கொடுக்க உள்ள அனுமதிக்க கூடாது. கிறிஸ்தவ சபைக்குள்ளே கள்ளப்போதர்களை அனுமதிக்க கூடாது, அவர்களை துரத்த வேண்டும். அதே வேளையிலே சகோதரர்கள் ஒருவர்களை தவறு செய்த மாம்ச பலகீனம் தவறு செய்தால் அவர்களை அந்த தவறிலிருந்து விடுவிக்க அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர் சுட்டிக்காட்டு அவர்கள் அப்போ சகோதரர்கள் என்று சொன்னால் அவர்கள் திருந்துவார்கள். இப்போ பேதுரு ஒரு தவறு செய்கிறார், சகோதரர் பவுல் அதை சுட்டி காட்டுகிறார், எச்சரிக்கிறார், கண்டிக்கிறார், நீ செய்த தவறு எல்லாருக்கும் முன்பாக எதிர்க்கிறார். பவுல் பேதுரு என்னது, அவர் கள்ளப்போதகர், அவர் சகோதரர், அதனால அவர் தன்னை தவறு இது தவறு என்று உணர்ந்து அவர் திருத்துகிறார். அப்போ இது கிறிஸ்தவ சபைகளுக்குள்ளாக நடக்கணும். இதை செய்யக்கூடாது என்று பவுல் சொல்லவில்லை.
இது நாம் நாம் தவறுள்ளவர்களானாலும் நம்முடைய தவறுகளை இன்னொரு நமக்கு ஒருவேளை நமக்கு தெரியாமல் இருக்கலாம். மற்றவர்கள் சொல்லும் போது ஆமா இது தவறுதான் என்று சொல்லி நாம் உணர்த்த திருந்த நேரிடும். அதேபோல் நம்முடைய இன்னொரு சகோதரன் தவறு செய்யும் போது நாம் அதை அவர்கள் அவர் தெரியாமல் செய்திருப்பார், அல்லது அவர்களுக்கு இன்னொரு உதவி தேவைப்படும், தெரிந்தும் இதிலிருந்து வெளிவிட முடியவில்லை, எனக்கு ஒரு உதவி கிடைக்குமா என்று சொல்லி தவிக்கிறவராக இருக்கலாம். நாம் அதை அவருக்கு சுட்டி காட்டும் போது உதவி தேவை என்றால் அவர் சொல்வார், நாம் முடிந்த அளவுக்கு உதவி செய்யலாம். அப்போ இது சபைக்குள்ளாக நடைபெற வேண்டிய காரியங்கள். அப்போ இங்கே தவறுகள் சுட்டி காட்டப்படுவதும் களையப்பட வேண்டியது அவசியம். பவுல் இங்கே மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே நீ யாரானாலும் போக்கு சொல்ல இடமில்லை என்று சொல்லக்கூடியது கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ளாமல் வெளியே இருக்கிறவர்களை கிறிஸ்தவத்துக்கு வரவழைப்பதற்கான பவுல் பேசுகின்ற காரியம். ஏன் எல்லாருக்கும் தண்டனை உண்டு, எங்களுக்கும் தண்டனை உண்டு. ஆனால் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்ததனால் இந்த தண்டனையிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறோம். எங்களுக்கு தேவ நீதி கிடைத்திருக்கிறது. பாவம் செய்த எல்லாரும் எல்லாரும் பாவம் செய்தோம், எல்லாரும் பாவம், பாவத்திற்கு தண்டனம், பாவத்தின் சம்பளம் மரணம், தண்டனை. அப்போ அந்த தண்டனை தேவ கோபமாக வானத்திலிருந்து வெளிப்பட்டிருக்கிறது. அப்ப அவர்கள் ஒரு அவர்களிடத்திலிருந்து என்ன வரும்? இல்லை, நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று சொல்லி, இல்லை எனக்கு இல்லை இந்த தவறு, இதெல்லாம் தவறு என்றே எங்களுக்கு தெரியாது என்று சொல்லி. அப்போ அந்த ஆர்குமெண்ட்ல தான் பவுல் சொல்லுகிறான், மற்றவர்களை, இந்த உலகத்தில் உள்ள மற்றவர்களை, உன்னுடைய பிள்ளையாக இருக்கலாம், உன்னுடைய சகோதரனாக இருக்கலாம், இந்த உலகத்தில் உன்னை தவிர மற்றவனை நீ நீ எத்தனை முறை இதெல்லாம் தவறு என்று சொல்லி தீர்த்திருக்கிறாய். அப்போ அப்ப நீ தீர்த்தா என்று சொன்னால் அதே தவறை நீ பலமுறை, அந்த தீர்ப்பு உனக்குள்ளாக சட்டமாக இருக்கிறது. ஆனா அந்த தீர்ப்பு பலமுறை நீயே மீறி இருக்கிறாய். நீ கொடுத்த தீர்ப்பு, நீ மற்றவர்களுக்கு கொடுத்த தீர்ப்பை நீ மீறி இருக்கிறாய். அப்ப அந்த உன்னுடைய தீர்ப்பின்படி நீ குற்றவாளி தான், அந்த தீர்ப்பின்படி உனக்கு தண்டனை கிடைக்கும். உனக்கு கடவுள் கொடுத்த சட்டம் தெரியாதுன்னு தானே சொல்றேன். நீ கொடுத்த தீர்ப்பு உனக்கு மனசுக்குள்ள இருக்குல்ல, அந்த தீர்ப்பின்படி உனக்கு தண்டனை கிடைக்கும். ஆகவே நீயும் தப்ப முடியாது. அப்ப அப்ப ஒரு கேள்வி இருக்கு, தப்பிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதன் மூலமாக தேவ நீதி கிடைக்கிறது, நாம் ரட்சிக்கப்படுகிறோம் என்கின்ற சத்தியத்தை விளங்கப்படுத்துவதற்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் பாவிகள் என்கின்ற உண்மையை உணர்த்த வேண்டியது அவசியமா இருக்கிறது. அந்த அடிப்படையில் பவுல் எழுதின வார்த்தை தான் இன்றைக்கு பல கிறிஸ்தவர்கள் அறியாமையினாலே அல்லது போதகர்கள் என்கிறவர்கள் தவறாக வியாக்கியானப்படுத்தி மக்களுக்கு சொல்லிக் கொடுத்ததினாலே இன்றைக்கு தவறாக புரிந்து கொண்டு பெண் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.